நிகழ்ச்சி எப்படி இருக்கு ஒரே மாடியில் எல்லாரும் அம்மா மக்கள் இணைந்த பிறகு நடக்கின்ற முதல் நிகழ்ச்சியிப்தார் நிகழ்ச்சி உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கு பிரதமர் நாளைக்கு வராங்க ஒரே வாய்ப்பு இருக்காங்க அண்ணாமலை அவர்கள் மற்றொரு நாள் சொன்னார் ஏற்படுத்தாதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு அந்த பழனிசாமிக்கு நம்ம பதில் சொல்லுவோம் தமிழ்நாட்டு மக்கள் பதில்

முப்பத்தொன்பது தொகுதி நாங்க வெற்றி கொடுக்க தான் இருக்கோம் அது எல்லா தலைவர்களுக்கும் தெரியும் போட்டி மக்கள் தொகுதியில போட்டி விடணுங்கிறது கிடையாது எங்க கூட்டணி வெற்றி பெறணும் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலேயே வெற்றி பெறணுங்கிறது தான் அதற்காக உழைப்பதற்கு அம்மா மக்கள் முன்னேற்றங்களும் தயாராக இருக்கு உங்கள்ட்ட சொல்லிட்டே எல்லாம் கொஞ்சம் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க தெரிய போகுது சிஏ வந்து அது யாருடைய குடியுரிமையையும் சிட்டிசன்ஷிப்பையும் பறிக்கிற சட்டம் கிடையாது குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் அதை சில புகைப்பல் பிரச்சாரம் செய்யறாங்க அது இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது குடியுரிமை கேட்பவர்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது தவறா அதை தெரிஞ்சு சொல்றாங்க தேர்தல் நேரத்துல வீடு வீடாக சென்று இஸ்லாமிய சகோதரர்கள் வீடுகள்ல நாங்கள் அந்த பிரச்சாரத்தை பொய்ப்பிரச்சாரத்தை முறியடிக்கும் அந்த ஒரு இந்திய குடியுரிமையை பறிப்பதற்கான சட்டம் அல்லது குடியுரிமை வெளிநாட்டில வந்து அகதிகளாக தங்கி இருக்கிறவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் அந்த சட்டத்திற்கும் அதுல வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்பதுதான் உண்மை அது நண்பர் செல்வப்பிறந்தை அந்த இதை முழுதாக படிச்சு பார்த்தால் அவர் நேரம் இருக்காது கூட்டணி இருக்கிறதுனால அவர் இதை பேர் பேசுகிறார் உண்மையில் அதனால் இங்க இருக்கிற குறிப்பாக இஸ்லாமிய நண்பர்களுக்கு சொந்தங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை கிடையாது என்பது எல்லோருக்கும் தெரியும் நான் வந்து போட்டியிடுவது பற்றி முடிவு எடுக்கிறேன் தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யாமல் மோடி தமிழ்நாட்டு முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிட்டு வர்றாரு அவருக்கு எங்களது வாழ்த்து You all know that the Prime Minister Modi ji will be the, is going to become third time Prime Minister of India with a huge majority. In that, in Tamil Nadu, the NDA will give him a very big majority, very good support by winning by winning many constituencies.

That the Tamil Nadu Chief Minister says that the, right, the doesn't do, anyway, done the the people, have doesn't done anything for the welfare of the people. But he, he is coming to Kanyakumari tomorrow to uh, gather the votes. What do you think about it? Sir? First of Chief Minister, do something to the Tamil Nadu Public. First of all, let him fulfill the promises what are all he gave before the election 2021, let him fulfill them and talk about others. questions. one question, sir, about cia. what, do you, what is your stand of cia? Sir? cia is only to regarding people who have migrated from other countries. it is regarding the citizenship of the people who are migrated from other countries. In no way it is connected with the citizen of India.